பம்பிங் சீசன் பார்த்திங்க ஒவ்வொரு நேரம் தேடி அரசு மொத்தத்தை பார்த்தோம்னா அந்த அழுத்த பற்றி மக்கள் இந்த இடத்துல மக்களுக்கு பயன்படுத்த திட்டமாக இல்லை மக்களுக்கு தேவையான திட்டமாக தான் செஞ்சிருக்கோம் ஊரஊர நடுவுல போய் உட்கார்ந்து கோயில் பக்கத்துல போய் பங்கு செஞ்சு நினைக்கிறாங்க மக்கள் போடுவாங்க ஒரு திட்டம் மக்களுக்கு தேவையான திமுக அரசு மாநகராட்சியில் நெல்லை மாவட்டத்தில் தொடர்ந்து மக்களுக்கு தேவையில்லாத திட்டங்களையும் மக்கள் முகம் குடிக்கக்கூடிய என்னங்க மக்கள் தேவையான ஒரு நல்ல திட்டங்களை அறிமுகப்படுத்தினா பம்பிங் ஸ்டேஷன் மக்களுக்கு தேவைப்படுத்தினா அது எந்த இடத்துல அமைக்கலாம் அது எந்த இடத்துல அமைச்சா அது மக்களுக்கு பயன்படும் அப்படின்னு தெரிய தெரிஞ்சிக்கணும் இவன மக்களில் ஒரு ரோட்டு வீதிக்கு வர அரசு இந்தியா அரசு ஸ்டாலின் வந்து கொம்பை முதல் லட்சம் இந்த கலந்துக்கிட்டு உதயநிதியும் கலந்துக்கிட்டு இருக்கக்கூடிய மாவட்டத்தார் வகாப்பு சண்டமன்ற வகாப்பு கொஞ்சம் கூட சர்வீஸ்

ஒன்று வார்டு கழகே பேசினேன் எங்கள் ஊரில் வந்து பாத நிமிடக்கு வந்து ஊருக்கு மச்சியில் வந்து ஒன்று ரெண்டு போயிடு மத்திய வீடுகள் அந்த மச்சியில் வந்து இந்த இடத்துல தான் பாதை போகணும்னு சொல்லி வந்து மாநகராட்சியிலேருந்து வந்து நிற்காங்க ஒரு அந்த எல்லாம் வந்து மக்கள் வாழக்கூடிய இடம் அந்த இது போட்டாங்கன்னா இந்த மக்களுக்கு வந்து ரொம்ப பாதிப்பாக இருக்கும் அதனால் நாங்கள் அந்த இடத்துல போடக்கூடாது நிறைய ஊராக கம்மி வந்து கொடுத்துருக்கோம் அந்த இடத்துல வந்து தேவை தேவையில்லை அந்த இடத்துல போட்டாங்கன்னா எங்கள் ஊர் ரொம்ப பாதிக்கப்படுறோம் மக்கள் ரொம்ப பாதிப்பு இந்த திட்டத்தை வந்து கொண்டு வரக்கூடாதுன்னு நாங்கள் சொல்லி கொடுக்கறோம் அதே மீறி அந்த இடத்துல தான் போகிறோம்னு சொல்கிறாங்க அந்த இப்போ இருக்கிற கவுன்சிலர் வந்து அந்த இடத்துல தான் போகிறோம் எது சொல்லியிருக்காங்க நாங்கள் வார்டில் மண்டல சேர்மன் வந்து இப்போ கொடுத்தோம் எடுத்து போட வேலை போடாதுன்னா அந்த இடத்துல போட்டால் தான் நாற்று பேருக்கு ஒரு மூணு பேருமே போடுங்க அதுக்கப்புறம் அந்த இடத்துல எடுத்துக்காங்க நாங்கள் இப்போ காலி பண்ணிடுவாங்க நீங்கள் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க அந்த இது எங்களுக்கு தேவையில்லை நாங்கள் வரும் மொத்தத்தில் அந்த இடத்துல எங்கள் அந்த பம்பிக்கை தேவையில்லை அது போட்டாதனால எங்களுக்கு வந்து சில படும் பொங்கல் வாழ முடியாது மத்தியில்

தலைமை என்று மக்களுக்கான நலத்திட்டங்களை தேடி மக்கள் இங்கு வரவில்லை மக்களுக்கான மக்களுக்கு எதிரான திட்டங்களை எல்லாம் பாதுகாப்பட்டு மக்கள் மாவட்ட ஆட்சியர்களுடைய அலுவலகத்தை முற்றுகையிட்டு இங்கு போராடும் என்னம் தீர்ந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த விடியா ஆட்சியினுடைய அவல நிலைதான் என்பதை இங்கே உணர்த்தி கொண்டிருக்கிறது மக்கள் கூடியிருக்கான காரணம் நம்முடைய திருநெல்வேலி மாநகராட்சியினுடைய தச்சை மண்டல பகுதிக்கு உள்ளடக்கிய நாலாவது வார்டு பகுதியில் பழக்கப்பூச்சி என்கிற விவசாய மக்கள் அதிக நிரம்பி வாழக்கூடிய விவசாய தொழில் செய்யக்கூடிய மக்கள் நிரம்பி இருக்கக்கூடிய அந்த பகுதியிலே இங்கே மாநகரத்தில் இருக்கக்கூடிய சேகரிக்கக்கூடிய கழிநீர் கழிவு நீர் எல்லாமே அதாவது பாதாள சாக்கடை கழிவுநீர் எல்லாமே ஒன்று போய் அங்கே சுத்திகரிப்பு நிலையம் அமைப்பதற்காக ஒரு சுத்திகரிப்பு நிலையம் அந்த ஊரினுடைய நடுவு பகுதியிலே குடியிருப்புகள் அதிகம் குவிந்திருக்கக்கூடிய அந்த பகுதியில் அமைப்பதற்கு இந்த மாநகரத்தினுடைய நிர்வாகம் அனுமதி கொடுக்கிறது இதை கொண்டு அங்கே அதனுடைய ஒப்பந்தக்காரர் என் பி பட்டேல் என்கிற ஒப்பந்தக்காரர் அந்த அந்த பகுதியிலே மக்கள் மத்தியிலே அந்த கழிவுநீர் சீர்மலத்தை அமைப்பதற்காக ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார் இதை எதிர்த்து அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் எல்லாம் கடுமையான எதிர்ப்பை அங்கே காட்டிக் கொண்டிருந்திருக்கிறார்கள் அதனை அடுத்துதான் இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அவருடைய விவசாய தொழிலெல்லாம் விட்டுவிட்டு இங்கே அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள் ஆனால் அந்த வார்டை சார்ந்த திமுக கவுன்சிலர் அந்த நிறுவனத்திடம் கையூட்டு பெற்றாரா அல்லது மாநகராட்சிக்கு ஆதரவாக செயல்படுவதற்கு மாநகராட்சி நிர்வாகம் அந்த நிறுவனத்தினிடம் அந்த ஒப்பந்தக்காரர்களும் கையூட்டு பெற்றதா என்கிற கேள்வியை தான் மக்கள் மத்தியிலும் எங்களை போன்ற நிரூபிக்கை சார்ந்தவர்களுக்கும் எழுந்து கொண்டிருக்கிறது என்பது உண்மை ஏனென்று சொன்னால் அந்த திமுகவினுடைய கவுன்சிலர் அந்த நாலாவது வார்டு கவுன்சிலர் இந்த மக்களுக்கு ஆதரவாக இல்லாமல் இந்த மக்களுக்கு எதிராக இருந்து அந்த இடத்தில்தான் அந்த கழிவு நீர் நிலையம் அமைக்கப்படும் என்கிற ஒரு உறுதியோடு இருந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார் இது மிகவும் கட்டணத்துக்குரிய கண்டிக்க <Gandhi> இருக்கக்கூடிய <coughs> மாநகராட்சி நிர்வாகமும் மாவட்ட நிர்வாகமும் சந்திக்க வேண்டும் அதை தடுத்து நிறுத்த வேண்டும் மக்களுக்கு இடையூறு இல்லாத ஒரு நல்ல இடத்திற்கு அல்லது ஒரு மக்களுக்கு இடையூறு இல்லாத ஒரு பாதுகாப்பான இடத்திற்கு அந்த கழிவு மாற்றி அமைக்கப்பட வேண்டும் இல்லை என்று சொன்னால் என்னுடைய அனைத்துக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக என்னுடைய மாவட்ட செயலாளர்களுடைய அனுமதியோடு மற்றும் நீங்கள் மூத்த நிர்வாகிகளுடைய அனுமதியோடு அவர்களுடைய ஒத்துழைப்போடு மிகப்பெரிய போராட்டத்தை இந்த மக்களுக்கு ஆதரவாக அனைத்துக்கு அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் நிகழ்த்தி காட்டும் என்பது முதல் ஒரு உண்மை வருங்காலத்தில் அதற்கான செயல்பாடுகள் நடைபெற்று கொண்டிருக்கும் என்பதையும் உங்களிடையே தெரிவிக்கிறோம் இந்த திமுக நாங்கள் நிச்சயமாக வன்மையாக கண்டிக்கின்றோம் அவருடைய செயல்பாடு மாமன்றத்தில் இருக்க வேண்டும் மக்கள் மன்றத்தில் போய் மக்களுக்கு ஆதரவாக தான் செயல்பட வேண்டுமே தவிர ஒரு ஒப்பந்தக்காரருக்கு ஆதரவாக அந்த இடத்தில் கைவிட்டு பெற்றுக்கொண்டு அவர்களுக்கு ஆதரவாக அந்த இடத்தில் அதை அமைப்பதற்கு பாடுபடுவது என்பது மிகவும் கண்டிக்கத்தக்கது இதை தடுத்து நிறுத்த வேண்டும் இங்கே விடியல் விடியல் கொடுப்பதாக மக்களை ஏமாற்றிய இந்திய அரசு முதலமைச்சர் பொங்கல் எல்லா ஸ்டாலின் அவர்கள் இதுபோன்ற நிர்வாக சீர்குடுகளை கருத்தில் கொண்டு வருங்காலத்தில் இதுபோன்ற நிலைகள் நடைபெறாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கையை கோரிக்கையும் இந்த மக்களுக்கு ஆதரவாக என்றென்றும் களத்தில் என்பதையும் நிற்கும்பதையும் கடைபட்டிருக்கிறோம் நன்றி அனைத்து அன்னாரத்தினுடைய தகவல் தொழில்நுட்ப பிரிவில் மண்டல தலைவராக இருக்கிற அன்பு அங்கப்பன்